வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Subiksha யாரை வந்து ஃப்ரெண்டாக இருக்கணும் வெளியே போய் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் எங்கேருந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு ஒருத்தரை பற்றி சொல்கிறாங்க. ஸோ விக்ரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு கெஸ்ஸிங்ஸ் இருந்தது. பட் அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்றத டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டில் ஃப்ரெண்ட்ஷிப்பை நான் கொண்டு போகணும் அப்படின்னா அது யாரோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்ற மாதிரி Subiksha வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறாங்க. ஸோ எனக்கு பிரவீனும் சரி விக்ரமும் சரி ஒரு அண்ணனாக நான் இங்கேருந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரெண்டாக அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா விக்ரம் பேர் அண்ணன்னு சொல்லிட்டாங்க. ஐயோ அப்போ யார் பேர் சொல்லுவாங்களோ அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் அவங்க வந்து Viyana அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ Viyana வந்து பார்த்திங்கன்னா ஷாக் ஆகுறாங்க. பட் சிரிச்சுக்கிட்டே வந்து அதை அக்செப்ட் பண்ணுறாங்க. உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா லைக் அவங்க ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லி அழுறாங்க. ஃப்ரம் the day one நான் நிறைய விஷயங்கள் வந்து நான் Viyana கிட்ட ஷேர் பண்ணேன். அவங்களும் வந்து லைக் நான் சொல்கிற விஷயங்களையும் வந்து அவங்க வந்து லைக் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் then நான் வின்னர் ஆகணும் அப்படின்ட்டு என்கிட்டே வந்து அவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அண்ட் then எனக்கு மேக்கப் சென்ஸு வந்து அவங்க தான் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க மேக்கப் போடுறதுக்கு. அதுக்கப்புறம் என்னோடய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்றத முதற்கொண்டு அவங்க எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த பர்டிகுலர் விஷயத்தில் நான் ரொம்பவே வந்து பார்த்திங்க அப்படின்னா இனிஷியலாக க்ளோஸ் ஆனோம். அதுக்கப்புறம் வந்து அவங்க வெளியே போகிற வரையுமே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் க்ளோஸாக தான் இருந்தோம். பட் இப்போது அது வந்து ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஒரு மனஸ்தாபம் வர்றது கரெக்டு தான். பட் இப்போ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால கொஞ்சம் லைக் எங்களுக்குள்ளே ஒரு கிளாஷ் இருக்குது. பட் அது இருந்தாலுமே இந்த வீட்டிலேருந்து நான் வெளியே போகிறேன் அப்படின்னா எனக்கு அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது வியானாவோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எனக்கு நான் கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி Subiksha சொன்னதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வியானாக்கு ஷாக்கு. அந்த நான் அக்செப்டும் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் PraveenRaj என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மூமெண்ட்டை நீங்கள் வந்து சேரேஜ் பண்ணணும், போய் ஒரு ஹக்கு கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே Viyana கொடுக்கணும்னு ஓடி போய் ஹக் பண்ணுறாங்க. ஸோ ஒரு பக்கம் விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ இவ ஹக்கு கொடுக்காம போயிட்டான்னா சுபி ரொம்ப உடஞ்சிருவாளோ அப்படின்ற மாதிரி அவர் வந்து பார்க்குறாரு. பட் ஒரு ஹக்கை கொடுத்துட்டு ஹக்கு கொடுக்குறப்ப ஏதாவது இது பண்ணியிருந்தா சாரி அப்படின்ற மாதிரி வியானாவும் வந்து கேட்குறாங்க. ஸோ ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேச்சப் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கு முன்னாடி அதாவது சுபிக்ஷாவோட ரீஎன்ட்ரிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் இதை இப்படி சொன்னேன் அப்படி சொன்னேன்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே ஒரு வாக்குவாதம் வரும். ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கேமுக்காக தான் நான் சொன்னேன், நான் அந்த கேம் பர்ஸ்பெக்டிவ்ல தான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. பட் Subiksha வந்து பார்த்திங்கன்னா Viyana நீ இப்படி சொல்லியிருக்கே அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேருக்குள்ளே ஒரு வாக்குவாதம் இருந்தது. ஸோ கண்டிப்பாக இவங்களுக்குள்ள கிளாஸ் அப்படியே தொடரும்னு பார்த்தா இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா என்னோடய இந்த வீட்டுக்குள்ளேருந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் எனக்கு தேவைப்படுது அப்படின்னா அது வந்து வெளியே போயும் வேணோட ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்றத வந்து சொல்லி முடிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதை அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys. Bye.